பிரியமானவர்களே, அருமையான அன்னாள், எனக்கு ஆண் குழந்தையை நீர் கொடுத்தால் அந்த பிள்ளை உயிரோடு இருக்கும் சகல நாளளவும் நான் உம்முடைய சன்னிதானத்திலே உம்முடைய பணிவிடைக்காக நான் ஒப்படைத்து விடுவேன் என்று மலடியா இருந்த காலத்தில் தேவனால் எல்லாம் கூடும் என்கிற விசுவாசத்தோடே தேவனுடைய ஆலயத்திலே ஜெபித்தாள். அதன்படியே தேவன் அவளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். அந்த பிள்ளையை அன்னாள் சொன்னபடியே தேவ சன்னிதானத்திலே கொண்டு வந்து விட்டார்கள். அந்த பிள்ளைதான் இஸ்ரவேல் திக்கற்று இருந்த வேளையிலே தேவனிடத்தில் திரும்புவோம் என்று தீர்க்க தரிசனம் உரைத்த பிள்ளை. எவ்வளவாய் ஒப்பு கொடுத்திருக்காங்க, எவ்வளவாய் தேசத்திலே மாற்றம் வந்தது என்பதை பார்த்தீர்களா? இன்றைக்கும் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் வளர்க்குறீங்க. எத்தனை வருஷம் குழந்தை இல்லாமல் தேவன் உங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்துருப்பாரு. சீக்கிரமாய் குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தையை வளர்க்கக்கூடிய ஞானத்திலே எவ்வளவு குறைவுள்ளவர்களாய் நீங்கள் இருந்த போதும் இன்று பிள்ளையை வளர்த்து ஆளாக்கி தேவன் நடத்துகிறாரு. தேவனிடத்துல எத்தனை கண்ணீர் வடித்திருப்பீங்க. இன்னைக்கு அந்த பிள்ளை யாருக்காக செயல்படுகிறது, எதற்காக செயல்படுகிறது? குழந்தையை நீங்கள் எந்த நோக்கத்திலே வளர்க்கிறீர்கள் நினைத்து பாருங்கள். அன்னாளைப் போல தேவனிடத்தில் கேட்டதை தேவனிடத்திலே கொடுத்து பாருங்கள். தேசம் சேமத்தை அடையும். உங்கள் குடும்பமும் பரலோக ராஜ்யத்தின் சந்தோஷத்தை அடையும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.